இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். முதியோரிடத்தில் ஞானமும் வயது சென்றவர்களிடத்தில் புத்தியும் இருக்குமே. யோபு 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஒரு 83 வயது பாட்டி படுக்கையில் படுத்துக்கொண்டு தனது 87 வயதான கணவரிடம் கூறினார், இங்க பாருங்க, நான் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தேன், கேரேஜ் லைட் அணைக்கவில்லை என்று நினைக்கிறேன், நீங்க போய் கேரேஜ் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வாங்க என்று கூறினார். முதியவர் மிகவும் சிரமப்பட்டு படுக்கையில் இருந்து எழுந்து ஜன்னலை திறந்து பார்த்தார். 5-6 திருடர்கள் தனது கேரேஜ் கதவை உடைக்க முயற்சிப்பதை கண்டார். பெரியவர் அங்கிருந்து அருகில் உள்ள காவல் நிலையத்தை போனில் அழைத்தார். ஹலோ, எனது முகவரியை எழுதி கொள்ளுங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் வயதான 2 பேர் மாத்திரமே இருக்கிறோம். இப்போது 5-6 திருடர்கள் எங்கள் கேரேஜ் கதவை உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு போலீஸ் குழுவை சீக்கிரம் அனுப்புங்கள் என்று வேண்டிக் கொண்டார். மறுபக்கத்திலிருந்து காவல் அதிகாரியின் குரல் வந்தது. உங்கள் முகவரியை குறித்து கொண்டோம். எங்களிடம் தற்போது காவலர்கள் யாருமே இல்லை. நாங்கள் ஒரு போலீஸ் டீமுடன் தொடர்பு கொண்டவுடன் அவர்களை உங்கள் வீட்டிற்கு அனுப்புகிறோம் என்று கூறினர். இதை கேட்டு பெரியவர் ஏமாற்றமடைந்தார். ஆனால் மறுபுறம் கேரேஜின் பூட்டை உடைக்கும் பணியில் திருடர்கள் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். 2 நிமிடங்களுக்கு பிறகு பெரியவர் மீண்டும் காவல் நிலையத்தை அழைத்தார். ஐயா, இப்போது யாரையும் அனுப்ப வேண்டியதில்லை. 5 திருடர்களையும் சுட்டுக் கொன்று விட்டேன் என்று நிதானமாக கூறினார். இப்பொழுது போலீஸ் ஸ்டேஷனில் ஒரே பரபரப்பு. 5 நிமிடங்களில் ஒரு போலீஸ் டீம், ஒரு ஹெலிகாப்டர், ஒரு துணை மருத்துவர், 3 டாக்டர்கள் மற்றும் 2 ஆம்புலன்ஸ்களுடன் முதியவரின் வீட்டை வந்தடைந்தனர். 5 திருடர்களும் கைது செய்யப்பட்டனர். பின்னர் போலீஸ் டீமின் தலைவர் பெரியவரை அணுகி கேட்டார், நீங்கள் அந்த 5 திருடர்களையும் சுட்டுக் கொன்றதாக சொன்னீர்கள், ஆனால் நாங்கள் அவர்களை உயிருடன் பிடித்துள்ளோமே என்று. இப்போது முதியவர் பதிலளித்தார், நீங்க கூட தான் சொன்னீங்க போலீஸ் டீம் எதுவும் இல்லை என்று. மூத்த குடிமக்களை நாம் எப்பொழுதும் குறைத்து மதிப்பிவிட முடியாது. அவர்களுடைய ஞானம் மிகவும் பெரியது. ஆம், என கருமையானவர்களே, நமது முதியோரின் வாழ்வில், அனுபவத்தில், அறிவில், சிந்தையில் ஏற்படுகின்ற முதிர் நிலையானது அவர்களது பேச்சிலும் செய்கையிலும் இயல்பாகவே வெளிப்படும். பல முதியோர் தங்கள் பிள்ளைகள், பேர பிள்ளைகளுக்கு எதற்கெடுத்தாலும் ஆலோசனை சொல்வதுண்டு. இதுவே அநேக இளைஞர்களுக்கு எரிச்சலை கொடுக்கிறது. வயதானால் பேசாம ஒரு பக்கம் இருக்க வேண்டியதுதானே, இந்த காலத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் என்று முறுமுறுக்கின்ற பிள்ளைகள் இன்று அநேகர் உண்டு. போதாக்குறைக்கு தாங்கள் மட்டும் எல்லாவற்றையும் அனுபவித்து மகிழ்ந்துவிட்டு இப்போது எங்களை மாத்திரம் தடுக்கிறார்கள் என்று குற்றமும் சுமத்தி விடுகின்றனர் இக்காலத்து பிள்ளைகள்.
முதியோர்கள் எழுந்து நடமாடுவது கடினம் என்றாலும் அவர்களின் வாயில் பிறக்கும் வார்த்தைகள் பெருமதிப்பானவை என்பதை மறக்கக்கூடாது. வேதாகமத்தில் சமஸ்த இஸ்ரவேலின் அரசாட்சியும் சாலமோனுக்கு பின்பு அவனுடைய குமாரனாகிய ரெகொபெயாம் கைகளுக்கு மாறியது. சாலமோனின் ஸ்தானத்தில் அவன் அமர்ந்ததில் தவறே இல்லை. ஆனால் அவனால் அதை தக்க வைக்க முடிந்ததா என்றால் இல்லை. இஸ்ரவேல் சபை அனைத்தும் ரெகொபெயாமிடத்தில் வந்து, நீர் உம்முடைய தகப்பன் சுமத்தின கடினமான வேலையையும் அவர் எங்கள் மேல் வைத்த பாரமான நுகத்தையும் லகுவாக்கும், அப்பொழுது உம்மை சேவிப்போம் என்றுதான் கேட்டார்கள். ராஜாவும் சரியான வழியிலேதான் சென்றான். தன் தகப்பனுக்கு முன் நின்ற முதியோரோடே அவன் ஆலோசனை பண்ணினான். அதன் பின்பு நடந்ததுதான் ராஜ்யத்தையே பிளவுபட செய்துவிட்டது. முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனையை அவன் தள்ளிவிட்டு தன்னோடே வளர்ந்த தன் சமூகத்தில் நிற்கிற வாலிபரோடு ஆலோசனை பண்ணி ஜனங்கள் மீது அதிக பாரத்தை சுமத்தினான். இதனால் கலகம் உண்டாகி இஸ்ரவேல் ராஜ்யம் இரண்டாய் பிளந்தது. இதனால் ராஜ்யத்தின் பெரும்பான்மையான மக்களை இழந்து போனான். ஆம் பிரியமானவர்களே, ஞானமுள்ள முதியோரிடம் வாழ்க்கையை பற்றி கற்றுக்கொள்ள நிறைய இருக்கிறது. அவர்களிடமிருந்து வரும் அனுபவமான ஆலோசனை நமக்கு தேவை. அவர்களிடம் தேவனை பற்றி பகிர்ந்து கொள்ள நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. நாம் அவர்களை தேடிச் சென்று அவர்களின் ஞானத்திற்கு செவி கொடுப்போம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலே ஆண்டவரே, நாங்கள் அப்பா முதியோர்களிடத்திலே அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய தாழ்மையை தேவநீர் கொடுப்பீராக ராஜா. முதியோரிடத்திலே ஞானமும் வயது சென்றவரிடத்தில் புத்தியும் இருக்குமே என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே, அந்த ஞானத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள தேவன் கிருபை செய்வீராக ராஜா. நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயது உள்ளவனுக்கு ஆண்டவரே கனத்தை கொடுத்து ஆண்டவர் உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோமே தகப்பனே. அப்பா, நாங்கள் அவர்களை கனம் பண்ணக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.